அடுத்தவன் மதிக்க கொடுப்பது எல்லாம் கொடையினில் சேராது. அடுத்தவன் மதிக்க கொடுப்பது எல்லாம் கொடையினில் சேராது. அளந்து கொடுக்கிறவன் இருக்கிற வரைக்கும் தர்மம் வளராது. இருப்பதை எல்லாம் கொடுக்கிற மனிதர்க்கு நிலைக்கிற புகழ் இருக்கும். இருப்பதை எல்லாம் கொடுக்கிற மனிதர்க்கு நிலைக்கிற புகழ் இருக்கும். அதை தடுக்கிற பாவிக்கு கையோடு காலும் விரைத்ததும் பெயர் மறக்கும். அதை தடுக்கிற பாவிக்கு கையோடு காலும் விரைத்ததும் பெயர் மறக்கும். விரைத்ததும் பெயர் மறக்கும்.
கஞ்ச கழுதையும் காசு இருந்தால் கர்ணனாகி விடுவான். கஞ்ச கழுதையும் காசு இருந்தால் கர்ணனாகி விடுவான். இந்த கழுசடை உலகில் பணமுடையோர்க்கு கடவுளும் பயப்படுவான். எந்த காலமும் இருக்கிற வரைதான் ஊருக்கு உபயோகம்.